பெரியவரே
இல்லை, இதை சொல்லும் போது எங்கள் மாமா ரொம்ப சிரிப்பவர்.
ஐயா பெரியவரே, அவர் தான் ஏதோ சொல்றாருன்னு பார்த்தா நீங்களும் வந்திருக்கீங்களே.
ஐயா சொல்லுங்க மகாராஜா. இல்லை, அவர் கூப்பிட்டாரு, வந்தேன். இங்கே வந்துற பாடு எங்கள் ரெண்டு பேரை விட எங்களோட ரொம்ப அனுபவசாலி எங்கள் மாமா.
ஆமா, அனுபவசாலி வித்வாம்பா, சும்மா சொல்லக்கூடாதுப்பா.
அந்த அளவுக்கு அனுபவத்தில் கலந்து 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 வந்துக்கிறாரு.
குறுங்குயல் ஆசிரியர் வித்வான் பெரிய மனுஷன்.
ஆமாம்,
சரி ஏங்க எங்க கதை கொடுங்க, உங்க கதை எப்படி?
சந்தோஷமாக இருக்கிறாரு. சொல்லுங்க. ஆ.
அப்படி இருந்தாலும் எனது ஆடை ஆபரணம் எப்படி இருக்கிறது?
பல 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 பலக்குதுங்க.
இதெல்லாம் யாருடையது?
யாரு?
என் அண்ணன் பிள்ளை அபிமன்னனுக்கு மச்ச நாட்டை ஆளக்கூடிய யாரு? விராட மன்னர் மகள் உத்தரியை திருமணம் செய்து வைத்ததினால் உபலாயப்பட்டினம்
விராட மன்னருடைய மகள் உபலாபியம் என்று சொல்லக்கூடிய பட்டணம் சீதனமாக கொடுத்தார்.
சீதனமாக கொடுத்தார். ஒண்டி கொடுத்தனமா அங்கதான் இருக்கிறோம்.
ஓட்டி கொடுத்துருமா கொடை குளிக்கிறீங்க, பைபாஸ் இருக்கிற மாதிரி எப்ப காலி பண்றாங்களோ அப்ப காலி பண்ணிடணும்.
ஆமா, அப்படி இருந்தாலும் இது என்ன சபை?
தேவ சபை, தெய்வீக சபை ஆகட்டும்.
மந்தன வழிபாடு. 10 மாதம் சுமந்து பெற்ற 10 மாதம் சுமந்து பெற்ற என் அண்ணையே உன் பாதம் போற்றிவே. மார்பின் மீதோ தோளின் மீதோ தூக்கி வளர்த்த என் தந்தையே ஓட்டியே. ஓதாத கல்வியெல்லாம் ஓதி வைத்த என் குருவே போற்றியே. இவையெல்லாம் சுமந்து கொண்டிருக்கும் என் இருதயமே போற்றியே.
காவலன்,
ஐயா சொல்லுங்க ஐயா.
நமக்கெல்லாம் முதல் தெய்வம் யார்?
நமக்கெல்லாம் முதல் தெய்வம் தாய் தான்.
10 மாதம்
உலகத்தில் ஒரு மனிதருக்கு முதல் முதல் தெய்வம் கடவுள் யாருன்னா தெய்வம் தான்.
நெத்தி வேர்வை சிந்த இந்த பூமியிலே
ஆமாம், 10 மாதம் மெத்த விதையோடு சுமந்து பெற்றெடுத்த தாய் தான் இந்த உலகத்தில் ஒரு மனிதராக பிறந்தவர்களுக்கு தெய்வம். அதன் பிறகுதான் வந்து கடவுள் எல்லாம்.
தெய்வம்.
அதான் மாதா பிதா குரு தெய்வம் சொல்லுவாங்க.
அடுத்தது தெய்வம் நம்மை மார்பின் மீதும் தோளின் மீதும் தூக்கி வளர்க்கின்றாரே தந்தை.
கோயில் மீதும் பிதான்னா அதாவது அப்பா. அப்பா.
தந்தை தான் இரண்டாவது தெய்வம்.
ஆமாம்.
மூன்றாவது தெய்வம் கல்வி, ஞானம்,
கல்வி போதிக்கக்கூடிய குரு
அனைத்தையும் ஓதக்கூடிய குரு.
அவர் தெய்வம். மூன்றாவது தெய்வம்.
ஆமா. நான்காவது தெய்வம் நமது மனசாட்சி தான்.
தெய்வம் நம்முடைய இருதயம் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான மனசாட்சி.
சந்தோஷம் என்பதாலும் சரி.
மனசாட்சி இருக்கிறது தான் தெரியுங்க. மனசாட்சியே இல்லாத பேருக்கு நடமான போட மாரி இங்கேயும் அங்கேயும் சுற்றிக்கின்னு இப்படி அப்படி பார்த்துக்கின்னு ஒத்ததை வாங்கிக்கின்னு போட்டுக்கின்னு இப்படி போகிற ஆள் என்ன தெரிய போகுது?
ஆமா. ஆமா. என்னப்பா செய்வது?
மனிதாபிமான கட்டுப்பாட்டு.
ஒருவருக்கு சந்தோஷம் என்பதும் துக்கம் என்பதும் சுமந்து கொண்டிருப்பது எது?
அதாவது இருதயம் என்று சொல்லக்கூடிய மனிதாபிமான மனசாட்சி.
ஆமாம், அது நான்காவது தெய்வம்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் இன்றைய தினம் சாஸ்திரத்தை படித்து விட்டோம். சிறிது நேரம்
உங்கள் ஞான திசையில் என்ன தெரியுது?
யாரோ பெரியோர் ஆசிரியர் தெரிகிற போல தெரிகிறது.
ஓ, பெரியோர் தரிசனம் கிடைக்கும் போல் உங்க ஞான திசையிலே கருத்து கணிப்புல தெரியுது.
ஆமா, அமர்ந்து பார்க்கலாம்.
யார் வருகிறா பார்ப்போமே. சரி அமருங்க.
தனியே ஓடி வாரேனே சூரிய புகழ். சூரிய புகழ். காவல்காரா,
பாராவ் சார், பாராவ் சார்.
டேய் டேய்
என்ன மகாராஜா வந்துட்டேன்.
வாங்க.
நான் பாடுறா நீ உசார், நீ பாடுறா நான்
டேய்,
ஓ
உசார்.
இந்த உபலா என்னடா இவ்வளோ பிடிக்குது?
ஐயோ, என்ன பண்ணுறது, எல்லாம் அப்படி அப்படியே
என்னடா ஒரே இருட்டாகுது. டேய், ஒரே இருள் அஞ்சு போகுது.
அது மொத்தம் இருட்டாகுது. என்ன பண்ணுறது,
ஆ
என்ன பண்ணுறது, எல்லாம் இருட்டாகுது.
டேய், இந்த உபலாயத்துக்கு வந்துட்டோம்.
ஓ வந்துட்டோம்.
இங்கே தான் இருப்பானுங்க பஞ்ச பாண்டவர் 5 பேர்.
ஆமாம் ஆமாம், இங்கே தான் இருப்பாங்க அவங்க.
ஆனா நம்ம போற வேலை அகாதம் மட்டும் இருந்தா வேலை முடிஞ்ச மாதிரி,
ஆ போகிற வேலை இருந்த சகாதா மகாராஜா இருந்தா வேலை முடிஞ்சா மாதிரி
மற்ற பசங்க யாரா இருந்தாலும் வச்சுக்கோ.
இருந்தான்னு வச்சுக்க.
ஐயோ ஐயோ, வாணா வாணா.
ஏய், உனக்கு ஒரு வேலை, யார் இருக்கிறாங்கன்னு போய் பார்த்துன்னு வா.
ஓ, என்ன வேலை? யார் இருக்கிறாங்க? நான் போய் பார்க்கணுமா?
பார், இங்க போய் பார்த்து
ஓ, பார்த்து
தகாத மட்டும் இருந்தா என்னன்னு சொல்லு.
சோ சகாதர மகாராஜா இருந்தா மட்டும் விட்டு சொல்ல, மீதி 5 பேர் இருந்தா
வேற 5 பேர் அந்த புண்ணாச்சி தொடங்குறான் பாரு.
யாரு?
அதான அந்த கம்யூனிட்டி பையன், அவன் இருந்தான்னு வச்சுக்கா, ஒரே ஒரு
ஓ, பி மகாராஜா. ஆ, ஒரே ஒரு குரங்கு
காத்து போல போய் மாட்டிக்குவான்.
காத்து போல மஞ்சு போடுறேன், போய் பார்க்கட்டா?
ஆமா, மெதுவாடா.
ஐயோ மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா, ஐயோ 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 மகாராஜா,
யார் அது?
ஐயோ ஏன் சாமா? ஓ, நீ போய் இருக்கிறாங்கன்னு பாரு சொன்ன பாரு. என்னடா ஐயோ ஏன் சொன்னா? என் மொண்டாட்டி அடிச்சாம்பா. தலையெழுத்து. மகாராஜா வா வா, நான் ஒன்றும் சரியா போய் நான் பார்க்கல, நீ வா. ஐயோ ஐயோ ஓடுறியா நீ?
கம்யூனிட்டி
ஓ,
உன்னை பார்த்து தானே வாங்கணும்.
பார்க்கலாம் தான் போன, ஏதோ ராத்திரி ஓடியான்ட்டு ஐயோ வா.
யார் அது?
மகாராஜா, நான் ஏன் ஐயோ கேட்டேன் நீ? ஆ, நீ உஷாராகிறியா இல்லையான்னு நான் பார்த்தேன்.
நான் இங்க பாக்குறேன், நீ போய் யாருன்னா இருக்கிறாங்கன்னா பாரு.
ஆ, ஐயோ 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 ஐயோ.
ஐயோ மகாராஜா, மகாராஜா,
எதுக்கு அங்க ஓடுன?
மகாராஜா,
இப்ப நீ எதுக்கு அங்க ஓடுன?
போய் போடா மகாராஜா. இப்போ நீ எதுக்கு நீ ஓடுன? நீ ஓ
பீமன் சொன்னாடா பாயா.
பீமன் சொல்ல, ஏதோ ஒரு ஊமை பையன் போறான், ஊமை ஊமைன்னா. நான் எங்க பீமன் பீமன் சொன்னேன்?
பே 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 நீ போறான்.
பே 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 உம் உம்பு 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 பே பே ஊம் பையன் அங்கே போறேன். வா வா, பீமலா இல்லை வா.